என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில்தான் இந்த வராகி உன் கண்களில் நான் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நன்கு பரிச்சயமான வயதான ஒருவரால் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயமானது நடக்கப் போகின்றது. என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று என் பிள்ளை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் தாயானவள் உனக்கான நன்மைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து தர காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நன்கு பரிச்சயமான வயதான ஒருவர் என்றால் என் குழந்தை நீ எத்தனை பேரை இப்பொழுது யோசித்து பார்க்கின்றாய்? இவர்களால் நமக்கு எங்கே நல்லது நடக்கும் என்றுதானே நினைக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான தேவைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கான மகிழ்ச்சிகளை எல்லாம் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கான அத்தனை நன்மைகளும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென கிடைக்கும். யாரென்று நான் அடையாளம் காண்பித்து கொடுத்தால் நிச்சயமாக தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒரு சேர அத்தனை சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கும். நீ வேண்டி விரும்பி நின்ற மாற்றங்கள் இந்த வாழ்க்கையை உனதாக்கி தருவதோடு மட்டுமல்லாமல் இனி உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களும் உனக்கே உனக்கான பேரதிசயங்களை நடத்தி தரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ கண்கலங்கி நின்ற நாட்களில் எல்லாம் யாரோ ஒருவரின் மூலமாக உனக்கான உதவிகளை நான் கொண்டு வந்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை ஒருபோதும் நான் நிச்சயமாக உனக்கானதாக மாற்றி கொடுப்பேன். நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியானதாக மாற்றிக்கொள்ள தயாராக இருந்துவிடு. வருகின்ற நாட்கள் உனக்கு நிச்சயமாக பேரதிசயங்களை கொடுக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பெருமகிழ்ச்சியை ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைக்கட்டும். என் பிள்ளையே, கலக்கம் கொள்ளாமல் தாயானவள் சொல்ல வருகின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று கேள்.
என் பிள்ளையின் மனது கனமாக இருக்கின்றது. எதையோ நினைத்து என் பிள்ளையின் மனது மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு கவலை என் பிள்ளைக்கு நீண்ட காலமாகவே இருந்து மனதை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. தன் தெய்வங்களையும் தேடிச் செல்ல முடியவில்லை. மனதில் ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் யாரிடத்தில் பகிர்வது என்று தெரியவில்லை. தனக்கென்று யாருமே இல்லாதது போன்ற ஒரு உணர்வோடு என் குழந்தை இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனது கனமாக இருப்பதனாலோ என்னவோ எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னால் சரியாக சிந்திக்க முடியவில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நீ சிந்தித்தாலுமே அது உனக்கு குழப்பமாகவே இருக்கின்றது. சரியான தீர்வை உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. உனக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் உன் மனது யோசிக்கும் முடிக்கும் முன்னமே பலரால் நீ ஒதுக்கப்படுகின்றாய். நீ செய்யாத தவறுக்கு தண்டனையை ஏற்கின்றாய். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரியாமல் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். தவறு செய்தவர்கள் எல்லாம் தன் முன்னால் நடமாடிக் கொண்டிருப்பதும், தவறே செய்யாத தான் இந்த வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக மற்றவர்களால் ஓரங்கட்டப்பட்டிருப்பதும் என் பிள்ளைக்கு மனதிற்குள் அத்தனை வேதனைகளை கொடுத்திருக்கிறது. சரி, இவையெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கட்டும். இனிமேல் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பது எல்லாம் என் பிள்ளைக்கென நான் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது சரியாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நிறைவான எண்ணங்களைக் கண்டு என் பிள்ளை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்கத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு புரிந்து கொள்ள வேண்டும். மனது நிறைவோடு உனக்கென நான் கொடுக்கின்ற எண்ணங்களோடு எப்பொழுதும் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் உன் அம்மா நானும் எப்பொழுதும் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கின்றேன். என் குழந்தையே, உன் மனது இறுக்கமாக இருக்கும் பொழுதெல்லாம் கண்ணீர் துளிகள் வெளியே வந்துவிட்டால் மனது லேசாகிவிடும் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றும். உன் மனது லேசாகிவிடும் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றுவதனால் நீ எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடிக்கத்தான் ஆசைப்படுகின்றாய். எதற்கெடுத்தாலும் கண் கலங்கி நின்று கண்ணீர் வடித்து விடத்தான் எண்ணுகின்றாய். இப்படி உன்னுடைய கண்ணீர் துளிகளை எல்லாம் நீ சிந்தி சிந்தியே உன் மனதில் இருக்கின்ற பாரத்தை நீ குறைத்து கொள்வதாக நினைத்து கொண்டிருக்கின்றாய்.
ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? உன்னுடைய கண்ணீர் துளிகள் எல்லாம் போனது வீணாகிவிட்டது. ஏனென்றால் நீ சிந்திய ஒவ்வொரு துளிகளும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள். இப்படி நடக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணியது போலத்தான் நீயும் நடந்து கொண்டாய். உன் கண்ணீரை காண வேண்டும், நீ கண் கலங்குவதைக் கண்டு ரசிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருந்ததல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு என்ன நடத்த நினைக்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது, நான் இந்த வாழ்க்கையில் ஒட்டு மொத்தமாக உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கான பேரதிசயத்தை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி ஏனும் இந்த வாழ்க்கையை பற்றி யோசித்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உதவிகளை செய்ய வருகின்றவர்களை ஒருபோதும் என் பிள்ளை தட்டிவிட்டு விடாதே. எப்படி உனக்கு நீயே மனபாரத்தை தூக்கி சுமந்தாயோ, உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்தாயோ, அந்த இடத்தில் உன்னை தேடி ஒருவர் வரும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ அவர்களை விட்டுவிடக் கூடாதல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இவர்களை நீ தவிர்த்து விடக்கூடாது. அதனால் நாளைய விடியலில் உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வரக்கூடிய இந்த வயதான ஒருவரை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. இவர்களினுடைய அன்பு கிடைப்பது ஒன்றும் சாதாரண காரியம் அல்ல. பொதுவாகவே வயது ஆக ஆக இங்கு சிலரினுடைய மனது பேதலித்து விடுகின்றது. வயது ஆக ஆகத்தான் பொறுமையாக இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இங்கு சிலருக்கு வயதானால் அவர்களினுடைய மனது மிகவும் எதற்கெடுத்தாலும் பிடிவாதம் பிடிக்கின்ற சிறு குழந்தையாக மாறிவிடுகின்றது. இது போன்று இருப்பவர் அல்ல இவர். இவர் உன் வாழ்க்கையை பற்றி நன்கு அறிந்தவர். உனக்கு அவரை பரிச்சயமாக இருக்கிறதோ இல்லையோ, அவருக்கு உன்னை நன்கு பரிச்சயமாகி இருக்கின்றது. ஏனென்றால் அவர் உன் இல்லத்திலிருந்து மறைந்து போன ஒருவர். நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு சென்ற உன்னுடைய முன்னோர்கள். அவர்கள் உன் நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது வயதானவர்கள் தானே. அவர்கள் எல்லாம் நாளைய அமாவாசையின் விடியலில் உன் இல்லம் தேடி வரப்போகின்றார்கள். உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் அவர்கள் கொடுக்க போகின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நீ எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கே உனக்கென நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழு மனதோடு நிறைவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு.
தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரியத்தான் போகின்றது. அமாவாசை நாளில் உன் முன்னோர்கள் உன் இல்லம் தேடி வருகின்ற நேரத்தில் அவர்களுக்காக ஒரு சொம்பு நீரை நீ வைத்து விட்டால் போதும், நிச்சயமாக அவர்களின் அருளாசிகள் உனக்கு கிடைக்கும். அதுபோல அமாவாசை நாளில் உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கக்கூடாது. இதை அம்மா உனக்கு பலமுறை சொல்லியிருந்தாலும் மீண்டும் என் பிள்ளைக்கு அதை நினைவுபடுத்துவதில் எனக்கு மகிழ்ச்சிதான். என் குழந்தைக்கான இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திட்டாலும் அதில் இந்த தாயானவளின் பங்கு இருக்கிறதல்லவா? அதனால்தான் உன் அம்மா உனக்கான இந்த விஷயங்களை எப்பொழுதும் நிறைவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க விரும்புகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அமாவாசை நாளில் உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இருந்தால் உன்னை தேடி வருகின்ற முன்னோர்கள் நீ அவர்களை நினைக்கவில்லை, தெய்வத்தை தான் இன்றும் தேடுகிறாய் என்று நினைத்து விடுவார்கள். நீ அவர்களை தேடுகிறாய் என்பது அவர்களுக்கு தெரிந்து விட்டாலே போதும், நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி உனக்கு என்ன கொடுத்தது என்று நீ யோசிக்கும் நேரம் நான் உனக்கு சொன்ன பல விஷயங்களை நினைத்துப்பார். எப்படி முதன்மையானதாக உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றதோ, அதற்கு அடுத்தபடியாக உன்னுடைய இஷ்ட தெய்வம், அதற்கு அடுத்தபடியாக உன்னுடைய முன்னோர்கள் தானே உன் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர்கள். அவர்களை நீ மறந்து ஒரு காரியத்தை செய்யலாமா? அவர்களுக்கு என வருவதே இந்த அமாவாசை நாள்தானே. அதுபோல ஒரு சில நல்ல நேரங்களும் வரும். மகாலயபட்ச நேரங்களில் அவர்களை வணங்குவதும் மிக சிறப்பான விஷயம் அல்லவா? அதுபோன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அமாவாசை நாட்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எடுத்துச் சொல்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையானது உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை என் பிள்ளை நீ ஒரு தொடிப்பொழுதேனும் மறந்துவிடக்கூடாது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்காகத்தான். உன்னுடைய முன்னோர்களை வழிபட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நாளை இவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகிறார்கள் என்பதனை நான் உறுதியாகச் சொல்லிவிட்டேன். அதன் பிறகு எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ இழந்து விடக்கூடாது. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நின்று விட்டாயானால் எந்த தீமைகளும் உன்னை நெருங்காது. எந்த தீமைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை நிச்சயமாக கொடுத்து விடாது. நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும். தீமைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடும். தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் விதைத்தவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்து வந்ததோ அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கத்தான் போகின்றது. நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கான அதிசயங்கள் நடந்தே தீரும். உன்னுடைய முன்னோர்களை வணங்கக்கூடிய நாளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ தவிர்த்து விடாதே. உனக்கான நம்பிக்கைகளை ஒருபோதும் இழந்து விடாதே. உன்னை தேடி வந்து நான் தருகின்ற இந்த மாற்றங்களுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நடந்து கொண்டே இருப்பாயானால் அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயானவளின் அன்பிற்கு ஈடு இணை ஏதும் உண்டா? உன் வராகி உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதில் உனக்கு ஏதேனும் மாற்று கருத்து உண்டா? நான் தரும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பானதாக மாறும் அல்லவா? மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும் அல்லவா? நாளைய விடியலில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளை பெற்று இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ கட்டுப்பட்டு நல்லபடியாக உனக்கான நம்பிக்கையை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி எந்த நிலையிலும் உனக்கான அதிசயங்களை நான் நடத்தி கொடுப்பேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். உனக்கு என்ன நடந்தது என்று சொல்லி இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள். உனக்காக நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் எந்த தீமைகளும் நிச்சயமாக உனக்கான மிக பெரும் துன்பத்தை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். நான் வரும் வரை இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பது உனக்கான சரியான புரிதலாக இருந்து உன்னை நல்லபடியாக வழிநடத்தி கொண்டே இருக்கட்டும். எந்த நொடிப்பொழுதும் உனக்கு துன்பங்கள் இல்லாத நிலையை அம்மா நின்று நடத்தி காட்டுவேன் என்று சொன்ன ஒரு வாக்குறுதியை நான் நடத்தி கொடுக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என்றுமே என்றென்றும் உன் வாழ்க்கையில் அத்தனை தெய்வங்களும் துணை நிற்கும் என்பதுதான் உண்மை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.